வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னுடைய ஒரு நெருங்கிய நண்பரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நேற்று கிடைச்சது. அப்போ அந்த நண்பர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, என்ன நண்பா நீ வந்து வாஸ்து வாஸ்துன்னு சொல்லிட்டு அடிக்கடி யூடியூப்ல நான் உன்னை பார்க்குறேன், இது என்னது இது, சும்மா சும்மா ஏன் வாஸ்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன்வைத்தார். அவருக்கு நான் பதில் சொல்லணும் இல்லையா? அதாவது எதை சொன்னாலும் வந்து அந்த நண்பர் வந்து ஏத்துக்க மாட்டார். ஏன்னா கொஞ்சம் அவர் வந்து விதண்டாவாதமா பேசக்கூடிய மனிதர். அப்ப அவர் வந்து ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னும் போது அப்ப நான் சொன்னேன், நண்பா நம்ம இலக்கியம்லாம் உனக்கு வந்து பிடிக்கும் இல்லையா, அந்த இலக்கியத்திலிருந்து நான் ஒரு உதாரணம் உனக்கு சொல்றேன். அதாவது நம்ம ஊர்ல பால் விற்கிறாங்க, மது பாட்டில் விற்கிறாங்க. பால் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு வந்து தான் கொடுக்குறாங்க. ஏன்னா பால் வந்து அது எல்லாருக்குமே வந்து ஒரு பிடித்த ஒரு பொருள். குழந்தைகளுக்கு பிடிக்கும், பெரியவங்களுக்கு பிடிக்கும், நடுத்தர வயதுக்காரர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள் எல்லாருக்குமே பிடிச்சது பால். அப்ப அதை வந்து வீடு வீடா தானே கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னும் போது ஆமான்னு ஒத்துக்கிட்டாப்புல. ஆனா இந்த மது பாட்டில் விற்கிறாங்க இல்லையா, அது அப்படி கொண்டு வந்து கொடுக்கறது இல்லையே, ஏதாவது ஒரு இடத்துல வச்சு அவங்க விற்கிறாங்க, மக்கள் எல்லாம் தேடி போய் அதை வாங்குறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன நீ வந்து புரிஞ்சுக்கிற அப்படின்னு நான் கேட்கும்போது, அது என்ன நண்பா வீடு வீடா கொடுக்க முடியுமா அந்த மதுவை கொண்டு வந்து, அதனாலதான் ஒரு கடையில வச்சு விற்கிறாங்க அப்படின்னாரு. அதை தாண்டி நீ என்னப்பா யோசிக்கிற அப்படின்னு. இல்லை, அதை தாண்டி என்னால் எதுவும் யோசிக்க முடியல அப்படின்னா. அப்ப நான் சொல்றேன், நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா இந்த ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம், நாடகங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பஜனை பாடல்கள், சொற்பொழிவு, உபன்யாசம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் ஏன் அப்படின்னு நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னா, நல்ல விஷயத்த மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மக்கள் அதை கொஞ்சமாவது புடிச்சுப்பாங்க.
ஆனால் ஒரு தவறான விஷயத்தை நீ எங்கேயாவது ஒரு பொறி போட்டாலும் அது வந்து உலகம் ஃபுல்லாக சீக்கிரமாக பரவிடும். எப்படி இந்த மது வந்து கடையில் வச்சு விற்கும்போது மக்கள் எல்லாம் தேடி போகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு தவறான விஷயம் மக்கள்கிட்ட அது ஈஸியாக போயிடும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் மக்கள்கிட்ட திரும்ப திரும்ப நம்ம போய் சொல்லும்போது தான் அதை மக்கள் வந்து கொஞ்சமாக எடுத்து அதை கொஞ்சம் சரி பயன்படுத்தி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தினாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து பிடிக்கும், நிச்சயமாக பிடிக்கும். இது நான் சொல்ல நண்பா, இது அழகான ஒரு நீதி வெண்பாலேருந்து நான் சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்பா சொன்னேன் நான் அந்த பாடலை. சத்தியம் எல்லோருக்கும் ஜனவிருத்தமே, நித்திய பொய் எல்லோருக்கும் இதமாகுமே, நத்திய பால் வீடுதோறும் விலையாகும், மது இருந்த இடத்தில் விலையாகும். இந்த பாட்டை சொன்ன உடனே என் நண்பன் வந்து அவனுடைய முகத்துல வந்து ஒரு ஒரு நாணத்தை பார்த்தேன். அதாவது வந்து ஒரு கூச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நண்பா, நீ என்ன உன்னுடைய முகம் மாறி போச்சுன்னு கேட்கும்போது, இல்லை நண்பா, நான் இது ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைச்சேன், நீ வேலை இல்லாமல் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிறத நான் இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஊரில் ஏன் வந்து இந்த ராமாயணம் மகாபாரதம் இந்த மாதிரியான சொற்பொழிவுலாம் ஏன் சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து மக்களுக்கு வந்து உண்மை இருக்குது, அந்த உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்றதுக்காக சொல்கிறாங்கன்றத ரொம்ப அழகாக நீ எனக்கு புரிய வச்சுட்ட. உன்னுடைய பணி சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து, நீ வந்து தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொல்லிட்டு போனாப்புல. அப்போது ஒரு நல்ல விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னும் போது அதை நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லித்தான் ஆகணும். அது ஒரு நாளைக்கு அவங்களுடைய காதுக்கு போகும், யாருக்கு தேவையோ அன்னைக்கு அவங்க காதுக்கு போகும், அதை வச்சு அவங்க வந்து அதை பயன்படுத்திப்பாங்க. இதுதான் ஒரு காரணமே தவிர இதுக்கு பின்னாடி வேற ஒரு பெரிய காரணம்லாம் கிடையாது. இது நண்பருக்கு மட்டுமில்லை, இது எல்லாருக்குமான ஒரு செய்தி. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய என் நண்பனுக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.